பே சுன் பரிஸ்டாவின் மரியே வாழ்க மறியே வார்த்தை என் நெஞ்சே நீ நம்பிக்கை இழப்பது ஏன் நீ கலக்க முறுவது ஏன் கடவுளையே நம்பியிரு என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் வை ஆம் ஐ சோ சேட் வை ஆம் ஐ சோ ட்ராபிள் ஐ வில் புட் மை ஓபன் காட் அண்ட் ஒன்ஸ் அகெயின் ஐ வில் ப்ரேஸ் மை சேவியர் அண்ட் மை காட் திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பத்தி மூன்று நன்றியோடு உங்கள் ஜெபத்தை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படையுங்கள் அவர் உங்கள் அச்சத்தையும் கலக்கங்களையும் அகற்றுவார் அவர் உங்களை இடுவரையும் கண்ணின் மணி என உங்களை காத்து வந்திருக்கின்றார் இனிமேலும் உங்களை காப்பார் அவரிடத்தில் உங்கள் விசுவாசத்தை நன்றியுள்ளத்தோடு வெய்யுங்கள் மேன் வனோகராணி வையகராணி மண்மீடிலே புனித மாதுனி வனோகராணி வையகராணி மண்மீதிலே புனித நீ விண்ணொளீர் தாரகை தாயினி தன்னொழிர் வீசிடும் மாறணி விண்ணொளீர் தாரகை தாயினி தன்னொளிர் வீசிடும் பாவமேடுமில்லா ஜெய்வி வாவிகளின் செல்வராணி பாதுகாத்து ஆளுவாயினி வனோகராணி வையகராணி மண்மீடிலே புனித மாதுனி